அவனுக்கு தான் வந்து கண்ணு கொடுக்க இயலுமே தவிர, என் கண்ணை எடுத்து உங்களுக்கு வைக்கலாமே தவிர, பிறக்கும் போதே குருடுன்னா அந்த நரம் அந்த செக்ஷனே இல்லைன்னு அர்த்தம். பிறக்கும் போதே குருடா பிறக்கிறான்னு சொன்னா உள்ளுக்கு அந்த செக்ஷன் அவுட்டுன்னு அர்த்தம். அவனுக்கு போய் கண்ணெல்லாம் வச்சுலாம் பார்க்க பார்வை செய்ய இன்னைக்கு முடியாது, இன்னைக்கு உள்ள மருத்துவர்களுக்கு முடியாது. அதை செஞ்சு காட்டுறாங்க ஈசா நபி அவர்கள். அல்லாஹ்வுடைய அற்புதம் அத்தாட்சி பெரிய பொறுப்பு காட்டிருக்காங்க. இதை சொன்னவன அவங்க என்ன சொன்னாங்களா, காலல்லதீன கஃபரு மின்ஹும் இன் ஹாதா இல்லா சிஹ்ரு முபீன், இது தெளிவான ஒரு வித்தை என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவ்வளவு அழகான அற்புதத்தை செஞ்சு காட்டின பிறகு அதுக்கு எதிரிகள் கொடுத்த வார்த்தை என்ன, சிகிருட்டாங்க. அவர் செஞ்சு காட்டினது அற்புதம், அதை சிகிருட்டாங்க. அப்ப சிகிரு என்று சொன்னார்கள் சொன்னா எதுக்கு இந்த வார்த்தை அவன் சொல்றான்? இவரை வந்து நம்ப கூடாது என்பதற்காக சொல்றான். அதுதானே சொன்னான். சிகிருந்திய சிகிரு என்பது வந்து உண்மையிலேயே நடக்கல, அது ஒரு போலித்தனமா ஒரு தோற்றம் தான் ஏற்பட்டு இருக்குது. அது கூட கருத்து என்னன்னு கேட்டா, குருடனுக்கு பார்வை வந்துச்சுங்க, அது நெசமா இருக்குமே ஆனால் அது உனக்கு சீரா இருந்தா என்ன, எதுவா இருந்தா ஏத்துக்க வேண்டியதானே. அவன் என்ன நினைக்கிறான்னு கேட்டா அப்படி ஒண்ணு நடக்கலன்னு தான் சொல்றான். சிகிருன்னு சொல்ற வார்த்தை கூட என்ன மறுக்கிறான், நீங்க ஏதோ குருடனுக்கு பார்வை அந்த மாதிரி காட்டுற, அதெல்லாம் கிடையாது. அப்படி எங்களை காட்டிய தவிர நெசத்துக்கு நடக்கலாங்கிறான். உண்மையில நடக்கவில்லை என்று காட்டுவதற்கு தான் அந்த வார்த்தையை யூஸ் பண்றான். சிகிரு என்று சொன்னா உண்மையில அப்படி கிடையாது, ஆனால் அப்படி இருக்கிற மாதிரி மக்களை நம்ப வைக்கிறார் இவர் அர்த்தம். ஈசா நபியை மறுக்கத்தான் அந்த வார்த்தை யூஸ் பண்றான். ஈசா நபி நெசமாவே அவரு சிகூர்ல செஞ்சு காட்டட்டும், வித்தையில செஞ்சு காட்டட்டும், அவர் பார்வையை கொடுத்திருந்தாருன்னு சொன்னா அதை வச்சு அல்லாஹ்வுடைய ஏத்துக்கிற வேண்டியதானே. அவன் பார்வை கொடுத்ததும் ஏத்துக்கிற தயாரா இல்ல. நோய் தீர்ந்து போச்சு பாருங்க குஷ்டம், அதை கூட அவன் நம்ப தயாரா இல்ல. அவன் அதுக்கு என்ன மறுப்பு சொல்றான்னு கேட்டா இது சிகிர், இது அப்படின்னா நடக்க நடக்கல அர்த்தம். அவன் ஆர்குமெண்ட் என்னன்னு கேட்டா அப்படி ஒண்ணு நடக்கல, அப்படி நடந்த மாதிரி நம்மளை ஏமாத்துறாரு, எவனுக்கும் பார்வையெல்லாம் வரல, அப்படி நமக்கு தெரியுது, நம்ம கண்ணை மயக்கிட்டாரு இவரு, அது அதனால ஏத்துக்கிற மாட்டேங்கிறான். அப்ப அற்புதங்களை பார்க்கும் பொழுதெல்லாம் சிகிர் என்ற வார்த்தையை யூஸ் பண்றதுக்கு எதுக்கு யூஸ் பண்றான்? அவர் ஏத்துக்கிற கூடாதுங்கிறதுக்கு தானே யூஸ் பண்றான். அவரை இறை தூதர் என்று ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அழகா ஏத்துக்கிட்டு போயிடலாம். இந்த அற்புதத்தை பார்த்த உடனே இது வித்தேங்கிறான். சிகிருக்கு டைரக்டான கரெக்டான அர்த்தம் சொல்றாருந்தா வித்தைன்னு தான் சொல்லணும். வித்தைனால என்ன அர்த்தம்? அப்படி காட்டுவது, உண்மை விஷயம் இருக்காது அதுல. அப்படி இருக்கிற மாதிரி என்ன செய்யறது, உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு காட்டி அது என்னமோ ஒண்ணு நடக்கிற மாதிரி செய்யறது என்று சொன்னார்கள் நல்லா சொல்லி காட்டுறான். அதே மாதிரி வந்து ஆறாவது அத்தியாயம் ஏழாவது வசனத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து வேதம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஓதி காட்டினாங்க. அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனப்பாடம் பண்ணிக்கிட்டாங்க. அப்படித்தான் Quran சொல்லுது, சனுகுரியுக ஃபலா தன்சா, உமக்கு நாம் ஓதி காட்டுவோம், நீர் மறக்க மாட்டீர் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். புக்கு வடிவுல கொடுக்கல. அல்லாஹ் அதை பத்தி சொல்லி காட்டும் போது சொல்றான், இவங்க Quran அல்லாஹ்வுடைய வேதம் இல்லைன்னு மறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பேச்சுக்கு மேலேருந்து ஒரு புஸ்தகமாகவே நாம் இறக்கி இருந்தாலும் இதான் அல்லாஹ்வுடைய வேலை வரப்போது பாருங்க, வானத்தை பாருங்கடான்னு சொல்லிவிட்டு எல்லாரும் வானத்தை பார்த்துட்டு இருக்கும்போது அங்கேருந்து ஒரு புஸ்தகம் அப்படி இறங்கி அதை கையினால தொட்டும் பார்த்துவிட்டு பார்த்துவிட்டு அப்பவும் சொல்லுவாங்க சிறுன்றாங்க. இவங்க நீ வேதத்தை ஜிப்ரீல் சொல்றதுனால மறுக்கிறான்னு நினைக்கிறியா நீ? அப்படி கிடையாது. நான் மேல இருந்தே ஒரு புஸ்தகத்தை இறக்கி அதை கையால தொட்டு வேற பார்த்து இருந்தாலும் கூட இவங்க இல்ல இது வந்து தொட்டுலாம் பொய், நம்ம எதுவும் தொட்டுலாம் பார்க்கல அப்படி இவர் ஏமாத்துறாரு. அது சொல்றான் அல்ல வாசகத்தை, உளவு நஸ்ஸல்னா அலைக்க கிதாபன் ஃபீ கிர்தாசி, ஒரு ஏட்டில் எழுதி எழுதி ஒரு புத்தகத்தை நாம் இறக்கி இருந்தாலும் பலமசூஹு பி ஐதீஹிம், தங்கள் கைகளால் அதனை தொட்டு பார்த்து இருந்தாலும் பல காலல்லதீன கஃபரு இன்ஹாதா இல்லா சிஹ்ரும் முபீன், நிராகரித்தவர்கள் சொல்லி இருப்பார்கள் இது தெளிவான சிஹ்ர் என்று சொல்லியிருப்பார்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? அங்கிருந்து புஸ்தகம் இறங்குது, இறங்குற இறங்கலாம் இல்ல, இறங்குற மாதிரி நம்ம ஏமாத்துறாரு, அதான் அர்த்தம். அதான் சிகிருக்கு அர்த்தம் என்னண்டாலேயே ஏமாத்துறதுங்கிற அர்த்தம் தான் Quran ல எழுதுன்னு சொல்ல வர்றேன். நபிமார்கள் செய்யும் போதெல்லாம் சிகிருன்னு சொன்னாங்க, நான் ஏமாத்துறான்னு சொல்றான். அப்ப சிகிருங்க நெசமா நடக்கிறது இல்ல, அது ஏமாற்று வேலை, நடக்கிற மாதிரி ஒரு தோற்றம் காட்ட முடியுமே தவிர உண்மை இல்லைன்னு தான் விமர்சிக்கிறான். அதுதான் ஒரு வார்த்தை யூஸ் பண்றான், Quran தான் சொல்லுது. அப்ப அந்த Quran இறங்குறத பார்த்துட்டு கூட சொல்லலாம். அல்லாஹ் சொல்றான், இறங்குறதையா வித்தம் சொல்லு, தொட்டு பார்த்து என்ன வித்தங்கிறீங்க? அல்லாஹ் சொல்றான், தொட்டு பார்த்தா வித்தை இல்லை, நம்ம கையால தொட்டு பார்த்துட்டோம்ல, நெசமா புஸ்தகம் தான் இது, மேல இருந்து இறங்குது, இறங்குற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிடலாம் தூரத்தில் உள்ள ஆட்களுக்கு. சரி கிட்ட வந்து ஆமா புஸ்தகம் தான் அப்படி பார்த்துட்டு சிகருன்றாங்க. பயங்கர வித்தை செய்யறாரு, அவ்வளவுதான். இவர் அதையெல்லாம் மிஞ்சி வித்தை செய்யறாரு தவிர உண்மையில இறங்கவும் இல்லை, நம்ம தொட்டு பார்க்கணுன்றாங்க. அது சிகருக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா, உண்மையில அப்படி இறங்கவில்லை, நாம தொட்டும் பார்க்கவில்லை, அப்படியே நம்மளை ஏமாத்தி விட்டாரு, அதான் வித்தம் அர்த்தம். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, புத்தகமாக நாம இறக்கி இருந்தாலும் அதையும் சிகிர் என்பார்கள். என்ன அர்த்தம்? ஏமாத்துறாரு என்பார்கள் அர்த்தம். சிகிருக்கு அர்த்தம் எதையும் செய்து காட்டுவது அல்ல, என்னமோ செய்து காட்டுவதாக நம்ப வைப்பதுதான் Quran சொல்லக்கூடிய ஜட்ஜ்மெண்ட். அதனால இந்த இந்த வாசகத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். Quran ஐ இறக்கினாலும் அது புத்தகமா வந்தாலும் கையால் தொட்டு பார்த்தாலும் அல்லாட்டிருந்து ஒருத்தன் ஒதுக்க மாட்டாங்க. இவர் வித்தை செஞ்சுட்டாரு, பெரிய வித்தை செஞ்சாரு சொல்லுவாங்க. கொஞ்சம் பயங்கரமான ஆள் இருந்தாலும் தொட்டு பார்த்தா கூட நம்மளை ஏமாத்தி போடுவேன், கண்ணை வேண்டாம் கட்டலாம், ஒரு கையும் சேர்த்து கட்டி விட்டாரு அப்படின்னு வேணா சொல்லியிருப்பாங்க. இது ஒன்னாச்சா? அது மாதிரி பத்தாவது அத்தியாயத்துல இரண்டாவது வசனத்துல எல்லாம் சொல்லி காட்டினான், அகானல் இன்னாசி அஜபன் அன் அவ்ஹைனா இலா ரஜுலின் மின்ஹும், அவர்களை சேர்ந்த ஒரு மனிதருக்கு நாம் வஹி அறிவிப்பது, நம்முடைய செய்திகளை அறிவிப்பது அவர்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறதா? அவங்களை சேர்ந்த ஒரு மனிதருக்கு நாம வஹி அறிவிக்கிறோம், நம்முடைய தூது செய்தி அறிவிக்கிறோம், இது அவர்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு இதை அந்த அந்த வஹியை பார்த்துட்டு அந்த அந்த வஹியுடைய கவர்ச்சி, அந்த Quran உடைய அந்த நட, அந்த ஸ்டைலு, அந்த உள்ளத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை, இவைகளையெல்லாம் பார்த்துவிட்டு காலல் காபிரூன இன் ஹாதா லசாஹிரும் முபீன், இன்ன ஹாதா லசாஹிரும் முபீன். அப்ப நிராகரிக்கக்கூடியவர்கள் சொல்கிறார்கள், இந்த ஆளு திறமையான வித்தகா வித்தகாரன் ஆளு, அல்லாஹ்வுடைய வேதம் சொல்றாரு. ஆனா நம்ம உள்ளத்தெல்லாம் இருக்கிற மாதிரி தயாரிச்சு நம்மளை ஏமாத்துறா இருந்தாலும் அந்த வேதம் உள்ளத்தை இருக்கிறது உண்மை. அதை வந்து எப்படி அவங்க நிராகரிக்கிறாங்கன்னு அல்லாட்ட இருந்து வரல, இவர் திறமையை பயன்படுத்தி நம்ம உள்ளத்தை இருக்கிற மாதிரி செஞ்சு விட்டாரு, அதானே தவிர இது உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டார்கள் பத்து ரெண்டுல அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி வந்து பத்தாவது அத்தியாயம் எழுபத்தி ஆறுல அல்லாஹ் சொல்றான், பலம்மா ஜாஉமுல் ஹக்கு மின் இந்தினா, நம் புறத்திலிருந்து சத்தியம் அவர்களுக்கு வந்த பொழுது, சத்தியம்னா அற்புதமா இருக்கலாம், வேதமா இருக்கலாம், அத்தாட்சியா இருக்கலாம், என்னமோ ஒண்ணா இருக்கலாம். சத்தியம் வந்த பொழுது காலு இன்ன ஹாதா லசிஹ்ருன் முபீன், இது தெளிவான சிஹ்ரு, இது சத்தியமெல்லாம் கிடையாது, இந்த ஆள் நம்மளை வந்து ஏமாத்துறாரு. அதாவது சிகரை வந்து எதுக்கு இந்த வார்த்தை சொல்லி காட்டுறான்னு கேட்டா, அவன் இதை நிராகரிப்பதற்கு பயன்படுத்துற வார்த்தை சிகிரு. ஒரு நபி வந்து செஞ்சு காட்டுறாரு ஒரு அற்புதத்தை, ஒரு ஒட்டகத்தை பாறையில இருந்து வர வைக்கிறாரு, அல்லது வந்து கைத்தறியை போட்டு பாம்பாகி காட்டுறாரு, அல்லது வேற ஏதாவது ஒரு ஒரு வீட்டுல மறைச்சு வச்சுக்கிறத வெளிப்படுத்தி காட்டுறாரு. இப்படி அற்புதங்களை ஒரு நபி செய்யும் பொழுது மறுக்கிறவன் என்ன சொல்றான்னு கேட்டா, இப்படி ஒண்ணும் நடக்கல, இது வித்த, நமக்கு அப்படி தெரியுதே தவிர உண்மையில நடக்கலங்கிறதுக்கு தான் அந்த வார்த்தையை யூஸ் பண்றோம். சிகிருக்கு அர்த்தம் நம்ம விளங்குது, இல்லாத ஒண்ணு இருக்கிறதா காட்டுறது அப்படித்தான் அவன் சொல்றான். இதை இந்த அற்புதங்களை பத்தி என்ன சொல்றான்னு கேட்டா, நபிமார்கள் அற்புதம் கிடையாதுதான், அப்படி ஒண்ணு நடக்கலாம் இல்ல, இவர் நம்மளை ஏமாத்துறாரு, அப்படி நடக்கிற மாதிரி நம்ம நம்ப வைக்கிறார். அந்த திறமை இருக்கிறத விட இவர் வந்து இறை தூதர் இல்லைங்கிறத சொல்றாங்க இந்த வாசகத்தை. இதே மாதிரி வந்து இன்னும் சொல்ல போனா பதினஞ்சு பதினஞ்சுல பதினஞ்சாவது அத்தியாயம் சூரத்துல் ஹிஜ்ர்ல பதினஞ்சாவது வசனத்துல நல்லா சொல்லி காட்டுறான். இந்த மாதிரி நம்ம அற்புதங்களை உங்கள்ட்ட வறுமையானால் லகாலு இன்னமா சுக்கிரத்து அபுசாருனா பல் நஹ்னு கௌமுன் மஸ்ஹூரூன். இந்த அற்புதங்களை பார்த்தோன்னு சொல்லுவாங்களா, நம்முடைய பார்வைகள் அப்படியே மயக்கப்பட்டு விட்டன. அவங்க சொல்லுவாங்களா, நம்முடைய பார்வைகள் மயக்க, நமக்கு இப்படி தெரியுது, நம்ம பார்வையை மயக்கப்பட்டாங்க இந்த நபிமார்களால் விரும்ப அற்புதமாக ஒண்ணு கிடையாது, நம்முடைய பார்வைகள் மயக்கப்பட்டு விட்டன. பல் நஹ்னு கௌமுன் மஸ்ஹூரூன், நாம் வந்து நம்ம சிகிர் செய்யப்பட்டுட்டோம், நம்ம ஐம்பது பேருக்கு இந்த சிகிர் பண்ணி விட்டாரு, மந்திரத்தில் என்னத்தையும் நம்மளை பண்ணிவிட்டாருன்னு சொல்லி அதை மறுத்து விடுவார்கள். அற்புதத்தை செஞ்சு காட்டும் போது இப்படியே சொல்வார்கள் அல்லாஹ் சொல்லி காட்டலாம் பதினஞ்சு பதினஞ்சுல. அதே மாதிரி வந்து இருபத்தி ஒன்னாவது அத்தியாயத்துல மூணாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நபிமார்கள் போய் சத்தியத்தை சொல்லும் பொழுது நபிமார்களுடைய எதிரிகள் எல்லாம் தங்கள் சகாக்கள் போய் சொல்லுவாங்களா, அவ தஅத்தூன சிஹர வ அன்தும் துப்சிரூன், கண்ணால் பார்த்து கொண்டே நீங்கள் ஏன் இந்த சிகிரத்திலே செல்கிறீர்கள்? நபிமார்கள் செய்த அற்புதத்தை அவன் என்ன செய்யறான் சிகிருங்கிறான். நீங்கள் கண்ணால் பார்த்து கொண்ட நிலையிலேயே நீங்கள் அந்த மந்திரவாதியிடத்துல அந்த அந்த வித்தையிடத்து வித்தையை நோக்கி நீங்கள் செல்கிறீர்களா? அவ தஅத்தூன சிகர, இந்த வித்தையை நோக்கி நீங்கள் செல்கிறீர்களா? அன்தும் துப்சிரூன், பார்த்து கொண்டே அப்படி போகணுமான்னு கேட்கிறான். அப்ப நபிமார்கள் செய்த அற்புதம் எல்லாம் அற்புதம் இல்ல, அது ஒரு ஏமாற்று வேலைன்னு சொல்றாங்க. ஏமாத்துறாரு நெசம் இல்ல, நீ அதுக்கு போகாத. சிகிருக்கு அவனே ஏமாத்துறத புரிஞ்சு சொன்னான். அதுக்கு சொல்ல வர்றான். அந்த மாதிரியான வார்த்தையை இங்கே எல்லாம் யூஸ் பண்ணி காட்டுறான். அதே மாதிரி வந்து